Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையிலே பெருங்கற்காலத்தில் முதுமக்கள் தாலி குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமார். வணக்கம்.
வணக்கம்.
காலத்துக்கு ஏற்ப ஒருத்தரோட இறுதி சடங்கும் அந்த முறைகளும் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் இன்றளவும் பெருங்கற்கால பண்பாடு பேசப்படுகின்றது. அதில் முக்கியமாக இந்த முதுமக்கள் தாலி கவனிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அது குறித்து எடுத்து சொல்லுங்க.
பெருங்கற்கால பண்பாடு இது உலகம் முழுக்கவே பொதுவான ஒரு பண்பாடாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு பகுதிகள்லையும் அதுக்கான ஒரு தனி சிறப்பு இருக்கும். இப்போ இந்த பெருங்கற்காலம் அப்படிங்கிறத நம்ம ஆங்கிலத்தில் மெகாலித்திக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மெகாலித்திக் அப்படிங்கிறது ஒரு கிரேக்க சொல். இது வந்து இரண்டு கிரேக்க சொல்லோட இணைப்பு. மெகா அப்படிங்கிறது பெரிய அப்படின்னு அர்த்தம், லித்தோஸ் அப்படிங்கிறது ஸ்டோன், கல் அப்படின்னு அர்த்தம். இந்த பெரிய கற்களை கொண்டு அமைக்கப்படுற ஈம சின்னங்களை தான் நம்ம பெருங்கற்காலத்தை சேர்ந்த ஈம சின்னங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதை தான் ஆங்கிலத்தில் மெகாலித்திக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மெகாலித்திக்கில் பல ஈம சின்னங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த முதுமக்கள் தாழி அப்படிங்கிறது அதிகம் பேசப்படக்கூடிய ஒரு ஈம சின்னம். சரி, இப்போ முதுமக்கள் தாழி மண்ணால் செஞ்ச ஒரு பெரிய பானை தானே, இதை எப்படி நம்ம பெருங்கற்காலத்துக்குள்ளே கொண்டு வரோம்? கல்லால் அமைச்ச ஈம சின்னங்களை தான் நம்ம கற்காலத்தில் கொண்டு வரோம் அப்படின்னு வருது. ஆனால் இதை எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா, இந்த முதுமக்கள் தாழியை புதைத்த பிறகு அதை சுற்றிலும் அவங்க நிறைய கற்களை அடுக்கி வைக்கிறாங்க அடையாளத்துக்காக. இதனால தான் இதை நம்ம பெருங்கற்காலத்தில் கொண்டு வரோம். மற்றொரு காரணம் என்ன அப்படின்னா, பெருங்கால காலத்தில் சேர்ந்த பல ஈம சின்னங்களோட சமகாலமாக இந்த முதுமக்கள் தாலியும் இருக்கு. இப்போ முதுமக்கள் தாலியோட வடிவம் எப்படி இருக்கும், அதில் என்னென்ன வகைகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ முதுமக்கள் தாலி அப்படிங்கிறது இரண்டு பிரிவாக இருக்கு. அதை நம்ம பிரைமரி பரியல், செகண்டரி பரியல் அப்படின்னு சொல்லுவோம். முதற்கட்டமாக புதைக்கிறது ஒன்று, மற்றொன்று காலத்தால் கொஞ்சம் தாமதப்படுத்தி அதுக்கப்புறம் அதில் சில சடங்குகளை செஞ்சு புதைப்பாங்க. இப்போ முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மனிதன் இறந்துட்டான் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான சடங்குகளை செஞ்சு அவர் பயன்படுத்தின பொருட்கள், அதுக்கப்புறம் அவர் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தின பொருட்கள், ஆயுதங்கள், இந்த மாதிரி பலவற்றை அந்த பெரிய தாலி, இந்த முதல் கட்ட பரியலில் இருக்கிறதுல பெரிய தாலியாக இருக்கும். ஒரு மனிதனை முழுக்க உள்ளே வைத்து புதைக்கக்கூடிய ஒரு பெரிய தாலியாக இருக்கும். அந்த அளவுக்கு தாலியில் அவரை உட்கார வைத்து அவர் பயன்படுத்தின பொருட்களை சேர்த்து வைத்து மேலே ஒரு மூடியை வைத்து புதைப்பார்கள். இதை நம்ம இலக்கியத்தில் தாலியில் கவிர்ப்போர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இதுக்கு அடுத்து வர்றது தான் இரண்டாம் கட்ட புதைப்பு முறை. இதை வந்து செகண்டரி பரியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முழு உடம்பு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த முதுமக்கள் தாலியோட அந்த அளவு கொஞ்சம் சிறுத்து சின்ன அளவாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மனிதன் இறந்ததுக்கப்புறம் அவரை ஒரு வெட்ட வெளியில் கிடத்தி அவரோட எலும்புகளை அந்த பறவைகளோ இல்லை விலங்குகளோ உண்டதுக்கு பிறகு மிச்சம் இருக்க எலும்புகளை எடுத்து இந்த தாலிக்குள்ளே வைத்து அதே மாதிரி சடங்குகள் மற்றும் அவர் பயன்படுத்தின பொருட்கள் இது எல்லாத்தையும் வைத்து அதுக்கும் மேலே ஒரு பானையை மூடி மண் உள்ளே போகாதவாறு வைத்து அதை புதைப்பாங்க. இதுதான் இரண்டு வகையான முதுமக்கள் தாலி முறை நம்ம தமிழகத்தில் இருந்திருக்கு. இப்போ தமிழகத்தில் எங்கெல்லாம் முதுமக்கள் தாலி கிடைக்குது அப்படின்னா, தமிழகத்தில் வட தமிழகத்திலிருந்து தென் தமிழகம் வரைக்கும் அனைத்து பகுதிகளிலும் நமக்கு முதுமக்கள் தாலி கிடைக்குது. குறிப்பாக நமக்கு இந்த தென் தமிழகத்தில் தான் இருக்கிறதுலே அதிக எண்ணிக்கையில் நமக்கு முதுமக்கள் தாலி கிடைக்குது. இதில் குறிப்பாக நம்ம ஆதிச்சநல்லூர் எடுத்துக்கலாம், சிவகளை எடுத்துக்கலாம். இதெல்லாம் இப்போது ரொம்ப பரிச்சயமான வரலாற்று சின்னங்கள் இருக்க இடங்கள். ஸோ இந்த இடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப காலத்தால் முற்பட்ட முதுமக்கள் தாலிகளும் நமக்கு கிடைத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கால மக்கள் எந்த மாதிரியான பாத்திரங்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத இதை கொண்டு நம்மளால் அறிய முடியுது. அதுதான் இப்போது நம்ம தமிழகத்தில் நிலவர முதுமக்கள் தாலியோட கூறுகள்.
முதுமக்கள் தாலி நமது நாகரிகம் பண்பாட்டின் அடையாளமாகவே இன்று பேசப்படுகின்றது. அந்த வகையிலே பெருங்கற்காலத்தில் முதுமக்கள் தாலி குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முதுமக்கள் தாலி குறித்து எடுத்துரைத்த வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமாருடன் விஜயகுமார்.